உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதனுடைய பயன்களும் பலா பலன்களும் என்ன எப்படி அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உண்மையாக சொல்லணும்னா இந்த மார்ச் மாதம் 12 ராசிகளிலேயே ரொம்ப அருமையான நிலை. ஏன்னா இதே சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் துலாம் ராசி அன்பர்கள். பட் அவங்கள விட, ஏன்னா அவங்களுக்கு சுக்கிரன் இங்கே 6ஆம் வீட்டில் இருப்பார், பட் உங்கள் 5ஆம் வீட்டில் இருக்கிறாரு. ஆனால் அந்த துலாம் ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கொடுக்கறத விட உங்களுக்கு கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனால மிக சிறந்த யோகத்தை அடையக்கூடிய அமைவு இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாக போகுது. ஒன்று. ரெண்டாவது, மார்ச் மாதத்தில் சுக்கிரனும் குருவும் பரிமாற்ற யோகத்தில் இருக்கிறது மட்டுமில்லாமல் லாபஸ்தானாதிபதியும் உங்களுடைய ராசியினுடைய அதிபதியும் பரிமாற்றம். இந்த பரிமாற்றம் வந்து ஒரு அருமையான அமைவு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவத்தில் கும்பத்தில் இருப்பார். அப்புறம் 15ஆம் தேதிக்கு மேலே லாபஸ்தானத்துக்கு 11க்கு போயிடுவார். அப்போது சூரியன் மாதக்கோள்களாகப்பட்ட சூரியனும் ஹை கிளாஸான ஒரு இடத்துல சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த மாதம் முழுவதுமே. ஏன்னா சூரியன் வந்து 2 இடத்த டிராவல் பண்ணுவார். அது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் இப்போ ஒருத்தருக்கு 5ஆம் பாவத்தில் டிராவல் பண்ணால் அடுத்தது 6ஆம் பாவத்துக்கு போகும்போது நெகட்டிவ் ஆகிடும். பட் உங்களுக்கு அப்படி இல்லை. 5ஆம் 11 + 10 ரெண்டு இடமும் ப்ளஸ்ஸாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் பாவத்திலேயே செவ்வாய், 7ஆம் பாவாதிபதி 2இல். அப்போ 7ன்றது ஒருத்தருடைய நட்பு, மனைவி, பார்ட்னர்ஷிப், கிளைண்ட் எல்லாமே இந்த பழக்க வழக்க ரீதியில் இருக்கக்கூடிய எல்லாமே. அப்போ உங்கள் தொழில் வேலை சார்ந்த இந்த லிங்க் முதல் கொண்டு அங்கே தான் ஒர்க் அவுட் ஆகும். இப்போ இந்த செவ்வாய் தனஸ்தானத்தில் உட்காரும் பொழுது என்ன ஆகும்னா உங்களுடைய நட்புகளாலேயும் உங்களுடைய தொழில் உங்களுடைய கிளைண்டாலேயும் வாடிக்கையாளரையும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சொந்த பந்த முற்றார் உறவினர்கள் சார்ந்த எல்லா விதத்திலையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கான்டாக்ட் எல்லாமே உங்களுக்கு என்னென்னா பாசிட்டிவாக மாறும். அதனால் ஒரு ஆதாயம் உண்டாகும். யாருக்கிட்ட பேசினாலும் அவங்களால உங்களுக்கு ஒரு வேலை நடக்கும். அப்போ அது உங்களுக்கு லாப சம்மந்தப்பட்ட நிலைக்கு உண்டாக்கிடும். இதில் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி சுக்கிரன் உச்சத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். அப்படின்னா நல்லதாக நினைப்பீங்க, தெய்வ சிந்தனைகளோடு இருப்பீங்க, பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களை உங்களை சுற்றி இருக்கும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஒருத்தருக்கு இருந்தாலே ரொம்ப அக்யூரேட்டாக கிளாரிட்டியாக திங்க் பண்ணுவீங்க, அட்வான்டேஜாக யோசிப்பீங்க, பெரிய புது புது முயற்சிகளுக்குரிய பாதையை வழிவகுப்பீங்க. பேசும்போது ரொம்ப ஆக்டிவாக பேசுவீங்க. இத்தனை நாளாக பேசுகிறத விட இப்போ பேசும் பொழுது நல்ல ஒரு போல்ட்னஸ், ஒரு தெளிவு, எதுலேயுமே இறங்கி பேசி அதை முடிக்கிறதுக்குள்ளே அந்த வேலையை முடித்து அதில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லோட வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கிடுவீங்க. இது எல்லாமே சுக்கிர பகவானின் ஆதிக்கம் மட்டும் அல்லாமல் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிற அந்த செவ்வாயினுடைய ஒரு நல்ல பாசிட்டிவும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது. குரு உங்களுடைய ஜென்மத்தில் குரு இருந்தால் சற்று உங்களுக்கு என்ன பண்ணுவார்னா, இந்த ஜென்ம குரு இனம் புரியாத பயத்தை கடந்த காலகட்டங்களில் விரைய குருவும் வந்துருச்சு, ஜென்ம குரு கிட்டத்தட்ட கடந்த 1.5 வருஷமாகவே இந்த ஜென்ம குரு விரைய குருவால பயம், பதட்டம், இனம் புரியாத மன உளைச்சல் இது எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. இதுலையும் நிறைய நிறைய எஸ்டிமேட்டுகளை செலக்ட் பண்ணி இதில் இறங்குனா இது இப்படி தான் இருக்கும்ட்டு பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணி, பட் இறங்குற நேரத்தில் ஏதோ ஒரு சிலருடைய அட்வைஸ் உங்களை ட்ரா பண்ணியிருக்கும், சில விஷயங்கள் உங்களை இறங்க விடாத அளவுக்கு தடை பண்ணியிருக்கும். அதற்கு காரணம் இந்த ஜென்ம குரு ப்ளஸ் விரய குரு தான் அதற்கு காரணம். அதனுடன் என்னென்னா, இப்போ உங்களுக்கு வந்து இந்த சந்திர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவாதிபதி. எப்பவுமே ரிஷபராசி என்பவர்களுடைய அதாவது கால்குலேஷன் எல்லாம் நல்லா இருக்கும். பட் மூன்றாம் பாவாதிபதி சந்திரன் இல்லையா, இவர் 2 நாளைக்கு 2.25 நாளைக்கு ஒரு தடவை அவர் டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்போ என்ன நடக்கும்னா, அந்த யோசனைகள் பார்த்தீங்கன்னா முதல்ல 4 நாளில் பிரகாசமாக இருக்கும், 5 நாள் ஓகே இது இறங்கி முடிச்சிடலான்ற அளவுக்கு பர்ஃபெக்டாக போல்டாக நிற்பீங்க. அடுத்த 6வது நாள் பார்த்தா சடனாக அப்படியே அந்த மைண்டை மாறிடும். அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் போட்ட கமிட்மெண்ட் எல்லாம் அப்படியே பிரேக் ஆகி நிற்கக்கூடிய நிலைமை உருவாயிடும். இதுதான் அந்த மூன்றாம் பாவத்தில் இந்த சூழ்நிலைகள் அப்பப்போ உருவாகும். பட் நீங்கள் அது தெள்ள தெளிவாக யோசித்து முடிவெடுத்து அந்த நேரத்தில் கரெக்டாக அமைச்சிங்கன்னா 100% அது சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அதே நேரத்தில் இந்த குரு பகவானால் நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இந்த கஷ்டங்களை நினச்சி வருத்தப்பட வேண்டாம். இது உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச அனுபவம். இந்த அனுபவத்தினால நிறைய உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட் உருவாயிருக்கும். எப்படின்னா, இதில் இறங்கினா இதுதான் நடக்கும் இந்த விஷயத்தில். ஏன்னா ஒரு விஷயம் நல்லா நீங்கள் புரிஞ்சுட்டு இருப்பீங்க, யாரையும் நம்பி எதுலையும் இறங்கக்கூடாது, உங்களை மட்டும்தான் நம்பி நீங்கள் இறங்கணும். கடந்த காலகட்டங்களுக்கு உங்களுடைய நிலை என்னென்னா, மற்றவங்களை நம்பி ஒரு விஷயத்தில் இறங்குறதும் ஒன்று தான், மரமேறி கையை விடுறதும் ஒன்று தான்ட்டு நிறைய ரிஷபராசி அன்பர்கள் அந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. காரணம், அதற்கு முன்னாடி இருந்த ராகு கேதுக்களுடைய பயிற்சியால் நிறைய மாய பிம்பங்கள் தோன்றி சில விஷயங்களுக்கு திடீர்னு வந்து இதை செய்யலாம் இதை பண்ணலான்ட்டு ஐடியா கொடுத்து அதில் இறங்கி நீங்கள் லாக் ஆனது இல்லாமல் உங்களால் இன்னும் 4 பேர் நம்ம வழிகாட்டலாமே நினச்சி இறங்கி அவங்களும் பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லக்கூடிய நிலை, இன்றைக்கி வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைக்கெல்லாம் ஆளாகக்கூடிய சூழல் ரிஷபராசி என்பவர்களுக்கு அதிக அளவில் உருவாயிடுச்சு. இந்த மன உளைச்சலிலிருந்து மீண்டு வெளியில் வரணும், மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும், தொழிலில் ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கணும்னு நினச்சி விடாமுயற்சியில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. வேலையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்து வேலையில் ஒரு அந்தஸ்தான நிலையில் நிற்கணும், ஒரு ப்ரொமோஷன், ஒரு அடுத்தடுத்து சம்பள ஊதிய உயர்வுகளை உண்டாக்கணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ரிஷபராசி அன்பர்கள் விடாமுயற்சியில் போராடிட்டு இருக்கிறீங்க. பட் எவ்வளோ போராட்டத்தையும் தாண்டி இந்த இடத்துல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கிறது என்னன்னா, இப்போவும் உங்களுக்கு பூஸ்டராக இல்லை ஊக்கமாக உங்களுக்கு நின்று உன்னால் முடியும்னு சொல்கிறவங்க 100ல் ஒருத்தர் இருக்கலாம், இல்லாமலே இருக்கலாம். ஆனால் உன்னால் முடியாது, இது சான்ஸ் இல்லை, கண்டிப்பாக இது உனக்கு நஷ்டம்தான், இது அவ்வளோதான் லைஃப்பில் இப்படின்ட்டு உங்களுக்கு நெகட்டிவாக சொல்லி உங்களுடைய ஒட்டுமொத்த பாசிட்டிவ் எனர்ஜியும் டவுன் பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அதை கேட்டு பல இல்லாதது பொல்லாதது பழிகள் உங்கள் மேலே போட்டு உங்களுடைய நற்பெயரை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எதிரில் நீங்கள் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும்னா எதையும் காதில் போட்டுக்காமல் உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணுறது மட்டும்தான் புத்திசாலித்தனம். அதற்குரிய முயற்சிகளை ஸ்ட்ராங்காக எடுத்தீங்கன்னா 100% சக்ஸஸ் அடைவீங்க. மேற்கொண்டு ரிஷபராசி அன்பர்களுக்கு பிரச்சனை உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தும், உங்களை சுற்றி உங்களுக்கு வேண்டியவங்களே உங்களை பாதிக்கப்பட வைக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாமே சந்திக்கக்கூடிய சூழல்கள் ஒரு புறம் இருந்தாலும், இதற்கு மேல் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையுடன் கவனத்துடன் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வச்சிங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு சூரிய பகவான் இருக்கக்கூடிய இடம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. சனி பகவான் இருக்கக்கூடிய இடமும் ரொம்ப அருமையான நிலையில் இருக்கிறார். அடுத்த பெயர்ச்சி sani peyarchi ரொம்ப டாப்பாக இருக்குது. அந்த sani peyarchi எந்த அளவுக்கு மேன்மைகளை கொடுக்குன்றதை அடுத்த காணொலியில் sani peyarchi பலன்களை பற்றி சொல்லும்போது அதை நம்ம பார்க்கலாம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் சுபகாரியம், கல்யாணம், திருமணம் சார்ந்த வாய்ப்புகள் கைக்கூடி வரும். வேலையில் ஒரு நல்ல அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான முயற்சிகள் உங்களுக்கு கிடைக்கும். இருக்கிற பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கும். தொழிலில் ஒரு வளர்ச்சிக்குரிய பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. வெளிநாடு வாய்ப்புகள் முயற்சிகள் இந்த நேரத்தில் கைக்கூடி வரும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு கடந்த காலகட்டங்களில் ஆளாய் நின்னீங்க. அந்த பிரச்சனையிலிருந்து ரிலீஃப் ஆக போகிறீங்க. ஒரு அருமையான பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட்டை உருவாக்க போகிறீங்க. பிரிஞ்சு இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கள் ஒன்றிணையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும்.
காரணமே இல்லாமல் கடந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்குள்ளே திருமணமாகி குறிப்பிட்ட காலகட்டங்களிலேயே என்ன ரீசன்னே தெரியல, ஆனால் பிரச்சனை உருவாகி இன்னைக்கு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமாக நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய ஒரு சூழல். இந்த பிரச்சனையிலிருந்து ரிலீஃபாக மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய அளவுக்கு இந்த மார்ச் மாதத்தில் சுக்கிரனுடைய ஆதிக்கம் அருமையான இடத்துல நின்று பஞ்சம ஐந்தாம் பார்வையை ஐந்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஒன்றிணைந்து சந்தோஷத்துடன் வாழ்வீங்க. புத்திரபாகிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக புத்திரபாகியம் இல்லை, நானும் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, பட் ஆனால் எனக்கு புத்திரபாகியம் கிடைக்கலையேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புத்திரபாகியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தந்தைக்கும் தாய்க்கும் தந்தை தாய்க்கும் ப்ளஸ் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல ஒற்றுமை உண்டாகும். குறிப்பாக சொல்லணும்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா உங்களுடைய விரையாதிபதி செவ்வாய் பகவான் உங்களுடைய ரெண்டாம் வீட்டில் நின்று எட்டாம் வீட்டில் ஏழாம் பார்வையாக பார்க்குறார். இது ரொம்ப அருமையான அமைவு. அப்போது திடீர் அதிர்ஷ்டம் யோகம்ன்றது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அந்த அதிர்ஷ்டம் யோகம் எப்படி இருக்குன்னா செய்கிற தொழிலை திடீர் வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் எப்படி வேணாலும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதற்குரிய முயற்சிகள் கை கொடுக்கும், பலனளிக்கும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். கல்வி ரீதியில் இத்தனை நாளாக மந்தமாக இருந்த மாணவ மாணவிகளுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் கிரிப் கிடைக்கும். படிப்பீங்க, படிக்க ஆரம்பிச்சிடுவீங்க, அதில் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. அந்த பிரச்சனைகளால் நீங்கள் பட்ட அவஸ்தைகளிலிருந்து மீண்டு வெளியில் வரப்போகிறீங்க. ஒரு ஆக்டிவான ஒரு நல்ல ஒரு தெய்வ அனுகூலமே உங்களுக்கு கிடைக்குது. தெய்வத்தினுடைய முழு பார்வையும் உங்கள் மேலே விழப்போகுது. அப்பேற்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல சான்சஸ் கிடைக்க போகுது. உங்கள் திறமைக்கேற்ற வாய்ப்புகள் அது பெரிய லெவலில் உங்களை கொண்டு போய் நிறுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாக்கும். மார்ச் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக பலன்கள் உங்களுக்கு உச்சகட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய அற்புத மேன்மைகளை அளிக்கப் போகுது. ஆக நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் எத்தனை கொண்டு இருக்கின்றது பொறுத்தே பலன்கள் மாறுபடும். அப்போது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த திசா புத்திகள் எப்படி இருக்குது, ப்ளஸ் இதெல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்கோ அதை சார்ந்து இன்னுமே டாப் லெவலில் இந்த பலன் வேலை செய்யும். இல்லைன்னா டவுன் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இங்கே இருக்குது. அதனால் ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுக்க நல்லது நடக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.